ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க இன்று எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டார். சிறிகொத்தாவில் நேற்று ஏற்பட்ட அமைதியின்மை தொடர்பில் இதன்போது கருத்து தெரிவிக்கப்பட்டது. அவசியமற்றவர்களுக்கு கட்சி தலைமையகத்திற்கு வருகை தர வேண்டாம் என அறிவுறுத்தியிருந்ததாக இதன்போது ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டார். அது சாதாரண நடைமுறையாகும் என குறிப்பிட்டதுடன் அது தொடர்பில் ஊடகவியலாளர் ஒருவரின் கேள்விக்கும் ரணில் விக்ரமசிங்க பதிலளித்தார்.
අපි ඔක්කොම කරන එකක්. ඔයා දන්නවා තුෂාර ගුණරත්නයෙන් අහන්නේ එයාත් දන්න හැම වෙලෙම වෙනවා කියලා.
நாம் அனைவரும் செய்யும் ஒரு விடயம். துஷார குணரத்னவிடம் கேளுங்கள், அவரும் இதனை அறிவார். அவரும் இதனுடன் தொடர்பு பட்டவர். டிரானும் தொடர்பு பட்டவர். கட்சியின் பொதுச் செயலாளராக வேண்டிய தேவை டிரானுக்கு இருந்தது. வேறு என்ன கூற வேண்டும்? எனது வாகனத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாவுக்கும் அதிக சேதம் ஏற்பட்டுள்ளது. பொதுச் செயலாளரின் வாகனத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளது. பொருளாளரின் வாகனத்திற்கும் சேதம் ஏற்பட்டுள்ளது. கட்சிக்கும் அதிக அளவில் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. எமது அனைத்து கணனிகளும் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளன. அவற்றை உடைத்துள்ளனர். எமது பாதுகாப்பு வேலி தற்போது இல்லை. அலுவலகத்தில் இருந்த புத்தர் சிலையை சேதப்படுத்தியுள்ளனர். எமது இலட்சனை எடுத்துச் சென்றுள்ளனர். எனவே அவை அனைத்தையும் நாம் தேடுவோம். எனவே தற்போது சிறிகொத்தவை புனர் நிர்மாணம் செய்ய பணம் சேகரிக்குமாறு அனைத்து சங்கங்களுக்கும் அனைத்து கிராமங்களுக்கும் அறிவிக்கின்றோம். ஒருவர் ஆயிரம் ரூபாய் வழங்கினால் அவருக்கு சிறிகொத்தாவுக்கு தாக்குதல் நடத்தும் காட்சி அடங்கிய நிழற்படம் ஒன்றை வழங்குவோம். இரண்டாயிரம் ரூபாய் வழங்கினால் இரண்டு படங்கள் வழங்குவோம்.
ඔයගොල්ලෝ දුන් දහයක් දුන්නොත් දෙනවා එකක්. දෙදහක් දුන්නොත් දෙකක් දෙනවා.
செயற்குழுவில் கரு ஜெயசூரிய உள்வாங்கப்பட மாட்டாரா என இங்கு கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த ரணில் விக்ரமசிங்க, இல்லை, இவ்வருடம் இருப்பார்.
නෑ මේ අවුරුද්දේ ඉන්නවා.
அடுத்த வருடம் பிரதி தலைவர் இல்லை என்பதனால் செயற்குழுவிற்கு வர முடியாது. யாரை நியமிப்பது என்பது தொடர்பில் நாம் இன்னும் தீர்மானிக்கவில்லை.
අපි තාම තීරණය කළා නෑ කවුද පත් කරන්න කියලා.
தலைமைத்துவத்திற்காக அடுத்த வருடமும் இவ்வாறான ஒரு தேர்தல் நடைபெறுமா என ஊடகவியலாளர் ஒருவர் இதன் போது கேள்வி எழுப்பினார்.
සාමාන්‍ය
இந்த பதவியில் மாற்றம் ஒன்றை ஏற்படுத்த வேண்டும் என்பது சாதாரண நிலைப்பாடாக உள்ளது. நான் உண்மையை கூறுகின்றேன். என்னை இல்லாமல் செய்யவே இந்த யாப்பை கொண்டு வந்தனர். தற்போது கட்சியே இல்லாமல் போயுள்ளது. சரத் பொன்சேகாவின் விடுதலைக்காக டிரான் அலஸ் முன்னின்றமை தொடர்பில் உங்கள் நிலைப்பாடு என்னவென ஊடகவியலாளர் ஒருவர் வினவினார்.
මම
நான் ஆச்சரியப்படுகின்றேன். அவர் சிறைப்படுத்தப்பட்ட நாளிலிருந்து அதனை செய்திருக்கலாம். ஜெனரலை விடுதலை செய்ய செயற்பட்டிருக்கலாம். நாம் அதனை மேற்கொண்டிருந்தோம். இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் மேலும் கருத்து தெரிவித்த ரணில் விக்ரமசிங்க,
ඔක්කොම එක්සත් ජාතික පාක්ෂිකයන්ට කියනවා මේ ඔක්කොම බලන්න පුළුවන් නිසා
மக்கள் நிலைப்பாடு என்ன என்பது தொடர்பில் தற்போது தெரியும். மக்களின் நிலைப்பாட்டிற்கு எதிராக சென்றவர்கள் தொடர்பிலும் ஊடக நிறுவனங்கள் தொடர்பிலும் தூதுவர் ஆலயங்கள் தொடர்பிலும் பக்கச்சார்பற்ற விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என கூறியுள்ளோம். தாக்குதல் நடத்தப்படும் வேளையில் போலீசார் வந்தனர். இது குறித்து விசாரணை நடாத்தி சேதம் விளைவித்தவர்களை கைது செய்யுமாறு கூறினேன். அவ்வாறு நான் கூறும்போது எவரும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. இந்த சம்பவத்தை அனைவரும் வன்மையார்.
ඒ වගේම ඇහුම්කන් දෙන්න කියලා. ඒක මම විශේෂයෙන්ම අපේ පාක්ෂිකයන්ගෙන් ඉල්ලනවා. මම බලාපොරොත්තු වෙනවා ඔයගොල්ලෝ ඔක්කොම එකට හිටියත් මේ මගේ ඉල්ලීමත් දායි කියලා අනික් නාලිකා සියල්ලම. විශේෂයෙන්ම මහරජා බලාපොරොත්තු වුණේ මේ කණ්ඩායම් ගෙනල්ලා මෙතන ප්‍රකාශ කරන්න මේ මේ හරි ජනමතය නෙමෙයි. මොකද තවත් ජනමතය ගැන අලුත් ව්‍යවස්ථා ඔක්කොම පිළි අරගෙන ඒ අනුව ක්‍රියා කරේ. එතනින් මේක ඉස්සරහට ගෙනියන්න. දැන් ජනමතය මොකද්ද කියලා දන්නවා. ඒ නිසා ඒ ජනමතයට විරුද්ධව ගිය පුද්ගලයන් ආ මාධ්‍ය සංවිධාන හෝ තානාපති කාර්යාල ගැන අපි විගහටම ඉල්ලනවා ඒ ගැන ප්‍රකාශයක්, ඒ ගැන විභාග කරලා අපක්ෂපාතී ස්වාධීන පරීක්ෂණයක් පවත්වන්න කියලා. ඊයේ මම කෘත්‍යාධිකාරී මණ්ඩලයට පොලිසිය ආවා මේක ගල් ගහන අවස්ථාවේදී. එතකොට මම කිව්වා ඔක්කොම එකඟ වුණා මේ ගැන විභාග කරලා කරපු අය අල්ල ගන්න කියලා. ඒක මම කිව්වද්දි කවුරුත් විරුද්ධ වුණේ නෑ. ඔක්කොමලා මේක හෙලා දැක්කා.
சிரசவுக்கு அழைப்பு விடுத்தீர்களா?
இல்லை இல்லை, இதனை மீண்டும் அனுப்பி வைக்க சிரச வரும் வரை தான் இருந்தேன். அவர்கள் வரவில்லையா?
ஆம், வந்துள்ளனர்.
ආ? ආවේ නැද්ද ඒගොල්ලෝ? ආවද? ආ ඇවිල්ලා ඉන්න. අනේ මේ
இந்தாருங்கள், இதனை கொண்டு போய் கொடுங்கள். மிஸ்டர் கிளி ராஜா மகேந்திரனுக்கு எவராவது ஒருவர் இதனை கொண்டு போய் கொடுங்கள். நான் கொண்டு போய் கொடுக்கின்றேன்.
මම ගිහින් දෙන්නම්කෝ. මං ආපහු එනවා. යකේ. ඒකේ මම එන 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 බය වෙන්න එපා. ඉස්සෙල්ලා ඒගොල්ලෝ දීලා ඊට පස්සේ ඔයගොල්ලෝ දෙන්න. අවස්ථාව. ගල් නෙමෙයි. මෙන්න අනේ අරගන්න. අරගන්න. මේක අපේ ශ්‍රී රාජමහේන්ද්‍රන් මහත්තයාට දෙන්න.
இதனை எடுத்துக் கொள்ளுங்கள். இதனை எமது கிளி ராஜா மகேந்திரனுக்கு கொடுங்கள்.